Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. வருகிற பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி, அதை திங்கட்கிழமை, தமிழ்நாடு சட்டமன்றத்தின் இந்த ஆண்டுக்கான முதல் கூட்டத்தொடரும் பட்ஜெட் கூட்டத்தொடரும் ஒன்றாக தொடங்குகின்றன. வழக்கமாக ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் சட்டமன்றத்தின் முதல் கூட்டத்தொடர் தொடங்கும். அதை தமிழ்நாடு அரசின் ஆளுநர் அந்த ஆளுநர் உரையோடு தொடங்கி வைப்பது வழக்கம். அது எப்போதுமே உள்ள நடைமுறை. இதே போல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்பதாம் தேதி ஆளுநர் உரையோடு சட்டமன்றம் தொடங்கியது. அந்த நாள் உங்களுக்கு நினைவில் இருக்கலாம். அரசியல் அறிந்த அனைவருக்கும் அந்த நாள் நிச்சயமாக நினைவில் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்பதாம் தேதி தமிழ்நாடு அரசின் ஆளுநரான rn ravi சட்டமன்ற அந்த ஆளுநர் உரையை தொடங்கும் போது தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அமைச்சரவை தயாரித்து கொடுத்த அந்த உரையிலிருந்து சிலவற்றை நீக்கியும் சிலவற்றை சேர்த்தும் வாசிக்க அது மிக பெரும் சர்ச்சையானது. இந்தியாவிலே அதுபோல் இதுவரை நடைபெற்றதில்லை என்ற அளவுக்கு அது சர்ச்சையானது. உடனடியாக ஆளுநர் அவையில் அமர்ந்திருக்கும் போதே முதலமைச்சர் ஸ்டாலின் எழுந்து, அதாவது உறுப்பினர்களுக்கு விநியோகிக்கப்பட்டிருக்கிற எழுத்துப்பூர்வமான ஆளுநர் உரையே அவை குறிப்பில் ஏறும், இங்கே ஆளுநர் வாசித்த உரை அவை குறிப்பில் ஏறாது என்ற தீர்மானத்தை முன்வழித்து அதை அப்போதே நிறைவேற்றினார். உடனடியாக இதை சற்று தாமதமாக உணர்ந்த ஆளுநர் உடனடியாக சபையிலிருந்து வெளிநடப்பு செய்தார். ஆளுநர் முதன் முதலாக சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்த நாள் ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த ஞாபகம் அவங்க எல்லாருக்குமே இருந்திருக்கும். அதே போல மீண்டும் ஏதும் நடந்து விடுமோ, அரங்கேறி விடுமோ என்ற எதிர்பார்ப்பு தான் தமிழ்நாடு அரசியல் வட்டாரத்தில் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்க இருக்கிறது. இந்த வருஷம் ஜனவரி மாதமே சட்டமன்ற கூட்டத்தொடர் கூட்டத்தொடர் நடக்க வேண்டியது. ஆனால் முதல்வரின் வெளிநாட்டு பயணங்கள் உட்பட பல்வேறு காரணங்களால் அந்த அந்த கூட்டத்தொடர் பட்ஜெட் கூட்டத்தொடரோடு சேர்த்து வருகிறது. இந்த நிலையில சட்டமன்றத்திலே உறுப்பினர்களின் இருக்கைகள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் சரியாக இருக்கிறதா என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு நேரே சென்று ஆய்வு செய்திருக்கிறார். சட்டமன்றம் இயல்பாக ஒழுங்காக சீரிய முறையில் நடப்பதற்கான அந்த ஏற்பாடுகளை பொதுப்பணித்துறை அது கவனித்துக் கொண்டிருக்கிறது. சரி, ஆளுநர் உரை எப்படி இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கும்போது, அதாவது அரசு சார்பிலே ஆளுநர் உரை தயாரித்து ஆளுநர் மாளிகைக்கு சென்றாகிவிட்டது என்கிறார்கள். தமிழ்நாடு அரசு தரப்பில் விசாரிக்கும் போது ஆளுநர் உரையை தயாரித்து நாங்கள் அந்த ஆளுநருக்கு கொடுத்திருக்கிறோம் என்கிறார்கள். ஒரு ஆறு நாட்களுக்கு முன்பாக சட்டமன்ற தலைவர் அப்பாவு அவர்களும் சட்டப்பேரவை செயலாளர் அவர்களும் சேர்ந்து சென்று ஆளுநரை இந்த கூட்டத்தொடருக்கு உரையாற்ற அழைத்தார்கள். அதன் பிரகாரம் வருகிறேன் என்றும் ஆளுநர் உறுதியளித்துள்ளார். அவருடைய உரை எப்படி இருக்க போகிறது? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை போல இருக்க போகிறதா அல்லது அப்படியே வாசிப்பாரா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. இது பற்றி தமிழ்நாடு அரசு தரப்பு என்ன சொல்கிறது என்றால், தமிழ்நாடு முதலமைச்சருமே கூட இது பற்றி ஆர்வமாக இருக்கிறார். அவர் இது பற்றி சில அதிகாரிகளை அழைத்து இது பற்றி கேட்டிருக்கிறார். என்ன பண்ணுவார் ஆளுநர், எப்படி இருக்காரு, என்ன மூடில் இருக்காரு அப்படின்னு கே கேட்கும்போது, இல்லை, சென்ற முறையும் போல இந்த முறை நடக்காது என்ற எதிர்பார்ப்பு நமக்கு அதிகமாக இருக்கிறது, நம்ம நம்பிக்கையாக இருக்கலாம். ஏனென்றால் நாம் வந்து ஆளுநர் விவகாரத்திலே உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தோம். அந்த உச்சநீதிமன்ற வழக்கிலே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன சொன்னார்னா, ஆளுநரும் முதலமைச்சரும் இணைந்து சென்று அந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் என்பது போன்ற ஒரு இருவரும் இணக்கமாக ஒருவரை ஒருவர் இணக்கமாக இருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்திய நிலையில் மீண்டும் அதே போல பழைய பல்லவியை ஆளுநர் பாடமாட்டார் என்று அரசு அதிகாரிகள் முதலமைச்சருக்கு நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். சரி, ஆளுநர் என்ன நினைக்கிறாரு? இவங்க எல்லாரும் நினைக்கலாம் ஆளுநர் கரெக்டாக வந்து வந்துடுவாரு, நம்ம கொடுத்ததை வாசிச்சிருவாரு அப்படின்னு இவங்க நினைக்கலாம். ஆளுநரோட வியூகம் என்ன அப்படின்னு நம்ம ஆளுநர் மாளிகை தரப்புல சில விஷயங்களை விசாரித்தோம். அவர் என்ன சொல்றாங்கன்னா, வந்தாங்க, அழைப்பு விடுத்தார்கள், ஆளுநர் ஏற்றுக்கொண்டார். கடந்த வாரத்திலே இது பற்றி ஆளுநர் தொடர் ஆலோசனைகளை மேற்கொண்டிருக்கிறார். அவருக்கு ஏற்கனவே ஆலோசகர்கள் ஒரு நான்கைந்து பேர் இருக்கிறார்கள். அவர்களோடு இந்த ஆளுநர் உரை பற்றிய ஒரு ஆலோசனையை அவர் மேற்கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு ஆலோசனையும் ஆளுநர் முன்பு வைக்கப்பட்டிருக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில வாரங்களுக்கு முன்பு கேரள மாநிலத்திலே அந்த மாநில கவர்னர் ஆரிஃப் முகமது கான் அவருக்கும் அங்கே இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அரசுக்கும் இடையே கடுமையான மோதல். தமிழ்நாடு அரசு இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கும் ஆளுநருக்கும் இடையிலான மோதலை விட அங்கே மிக கடுமையாக நடக்கிறது. ஆளுநர் வந்து ரோட்ல உட்காந்து தர்ணா பண்ற அளவுக்கு போயிடுச்சாங்க. அப்படிப்பட்ட நிலையிலே அந்த மாநில ஆளுநர் வந்து கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் அங்கே ஆரம்பித்த போது அவரிடம் ஆளுநர் உரை அளித்திருக்கிறார்கள். அவர் முதல் பத்தியையும் கடைசி பத்தியையும் வாசித்து விட்டு ஒன்றே கால் நிமிடத்தில் ஆளுநர் உரையை முடித்து விட்டார். அப்படி கூட நீங்க நீங்க செய்யலாம், ஒரு வாய்ப்பு இருக்கு என்று ஆளுநர் மாளிகைக்கு ஆலோசனை வழங்கக்கூடியவர்கள் இந்த ஆலோசனையும் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் இது பற்றி ஆளுநர் தொடர்ந்து ஆலோசித்துக் கொண்டு கொண்டிருக்கிறார் என்றாலும் அவருடைய வழக்கமான பாணியிலான சில விஷயங்கள் இருக்கும் என்று ஆளுநர் மாளிகை தரப்பிலே சொல்கிறார்கள். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆளுநர் உரையிலே ஆளுநர் என்ன செய்ய போகிறார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை போல நடந்து கொண்டால் மீண்டும் ஆளுநருக்கு எதிராக அனைத்து கட்சிகளும் சேர்ந்து எழுந்து போராடக்கூடிய சூழல் சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றக்கூடிய சூழல், இது பாஜகவுக்கு எதிராகத்தான் போகும் என்ற ஆலோசனையும் ஆளுநர் முன்பு வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து ஆளுநர் என்ன செய்ய போகிறார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அதாவது இதை போல இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு மாநிலத்திலும் புத்தாண்டு வந்ததும் சட்டமன்றம் கூடுகிறது. ஒவ்வொரு ஆளுநரும் வந்து ஆளுநர் உரையாற்றுகிறார். இதெல்லாம் மிக மிக சாதாரண சர்வசாதாரண ஒரு நிகழ்வுகளாக இருந்தவை பாஜக அரசுடைய மத்திய அரசுடைய ஆளுநர்கள் நியமிக்கப்பட்ட அப்புறம் இது போன்ற ஒரு சர்ச்சைக்குரிய சம்பவங்களாக அந்த சாதாரணமாக நடந்து முடிய வேண்டிய இந்த நிகழ் நிகழ்வுகள் சர்ச்சைக்குரிய சம்பவங்களாக மாறிவிட்டன. அதனால் பிப்ரவரி பன்னெண்டு சாதாரண நிகழ்வாக முடியுமா அல்லது மீண்டும் சர்ச்சையாகுமா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆளுநர் மாளிகை வட்டாரம் சொல்வதை சற்று ஊன்றி பார்த்தால் இதில் வேறு ஏதும் விசேஷம் இருக்குமோ என்று நினைக்க தோன்றுகிறது. பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வரை அதற்காக காத்திருப்போம். சட்டமன்ற கூட்டத்தொடரிலே ஆளுநர் உரையை அடுத்து முக்கியமான ஒரு எதிர்பார்ப்புக்குரிய விஷயம் இந்த வருடத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான வரவு செலவு அறிக்கையை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்ய இருக்கிறார். பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தாக்கல் செய்ய இருக்கிறார். பட்ஜெட் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான ஆலோசனைகள் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே ஸ்பெயின் நாட்டிலிருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அங்கே இருக்கும்போதே பட்ஜெட் பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு என்று என்பது குறித்து அதிகாரிகளோடு ஆலோசனை நடத்தியிருந்தார். இந்த நிலையில் இப்போது நிதித்துறை செயலாளராக இருக்கும் உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களுடைய அந்த ஒருங்கிணைப்பில்தான் தலைமையில்தான் இந்த பட்ஜெட் தயாரிப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான இந்த பட்ஜெட்டு சாதாரண பட்ஜெட் இல்லை. அடுத்த இரண்டு மாதங்களில் மக்களவை தேர்தல் வரப்போகிறது. எனவே இது மிக மிக கவர்ச்சிகரமான அம்சங்கள் கொண்ட பட்ஜெட்டாக இருக்கும். அதற்குரிய பல்வேறு அம்சங்கள் இதில் இடம்பெற்றிருக்கின்றன என்று கோட்டை வட்டாரத்திலே சொல்கிறார்கள். எனவே ஆளுநர் உரையோடு அடுத்த பட்ஜெட் எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய காத்திருங்கள். நன்றி.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.